விருஷ்பானு மன்னன் ஒரு அதிசய காட்சியைக் கண்டார். ஒரு தாமரையின் இதழ்களில் நதியின் மேல் மிதந்து வந்த ஒரு பெண் குழந்தை. அதை பார்த்த மன்னன் அவளை அரண்மனைக்கு அழைத்தார். இவள் என் மகள் ராதா என்று அறிவித்தார். ஆனால் ராதா பிறந்தபோதே ஒரு விசித்திரம், அவள் கண்களைத் திறக்கவே இல்லை. மருத்துவர்களும் முனிவர்களும் வந்தனர். ஆனாலும் அவளது விழிகள் அமைதியாக மூடியே இருந்தன. ஆனால் மகிழ்ச்சியோடு ராதாவின் பிறப்புக்காக ஒரு பெரிய விழாவை ஏற்பாடு செய்தார். கோகுல மக்களுக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டது. அந்த நேரத்தில் கிருஷ்ணன் மெதுவாக ராதா இருக்குமிடத்தை நோக்கி ஊர்ந்து சென்றான். அவன் ராதாவாய் எட்டியதும் அதிசயம், ராதா முதன்முறையாக கண்களைத் திறந்தாள். அவளது பார்வை நேராக கிருஷ்ணனை பார்த்தது. அந்த ஒரு கணம் இருவரையும் என்றும் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பில் சேர்த்தது. அது காதலுக்கும் மேல் புனிதமான நட்பு.